மார்னிங் காய்ஸ், டுடேவோட ஜாப் அப்டேட்ஸ் பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு எலக்ட்ரிக் ஷாப்பில் வந்துட்டு சேல்ஸ் கம் ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேரிட் ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டைமிங் வந்து 9 ஓ கிளாக்லேருந்து 8 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற கஸ்டமர் யாராவது இருந்தால் சேல்ஸ் அட்டன் பண்ணுறது, ப்ளஸ் என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு, என்னென்ன ஸ்டாக் வெளியே போயிருக்கு, ஸ்டாக் பார்த்துட்டு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் வந்து பெரியார் சைடு தான் இருக்குது. சண்டே லீவு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 10 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஓப்பனிங் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் accountant கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் மண்டேலா நகரில் இருக்குது. என்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி பார்த்தீங்கன்னா, பேவர் பிளாக்ஸ் இது ரிலேட்டடாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. 2+ years Tally and Excel தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஜாப் உங்களுக்குனே சொல்லலாம். டைமிங்குமே நார்மலான டைமிங் தான், 9 to 6. Salary 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவனியாபுரம் பெருங்குடி சர்க்கிள்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்பவே நியர்பை. அடுத்து மிஷின் ஆப்ரேட்டர் ஜாபை கேட்டிருக்காங்க. சேலரி 13 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் madurai. மூணு ஏரியாவில் போகுது. ஒன்று வந்து கே புதூரில் இருக்க சிப்கோவில், அங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, டேப் ரிலேட்டடாக manufacturing company. And then second Samanatham லொக்கேஷனில் போகுது. அது வந்து என்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா, பாலிமர்ஸ் ரிலேட்டடான மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இதுக்கு படிப்பு தேவையில்லை. நீங்கள் 12th, 10th, diploma எது படிச்சிருந்தாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் accountant கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்னாலும் சரி, 1+ இயர்ஸ் Experience இருந்தாலும் சரி, டேலியில் நல்லா ஒர்க் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். டைமிங் நார்மலான ஒரு ஆஃபீஸ் டைமிங். சேலரி 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் ஃபீமேல் இல்லை மேரிட் ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. லொக்கேஷன் சின்னச்சொக்கிக்குளம். இதுவே உங்களுக்கு டேலியோட ஜிஎஸ்டியும் சேர்த்து தெரியும்னா, அதே சைடு சின்னச்சொக்கிக்குளம் சைடே ரேஸ் கோர்ஸ்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் 18 வரைக்கும் சேலரி ரேஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபைனலாக என்ன ஓப்பனிங் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. டைமிங் 9 to 8 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் லஞ்ச் பிரேக் 2 hour வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 2 மணி நேரம் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் கே புதூரில் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் ஆஃபீஸில் கால்ஸ் வந்தால் எடுத்து பேசுகிறது, பில் போட்டு கொடுக்குறது, தென் பேஷண்ட் யாராவது வந்து நேம் கொடுத்தா அவங்க நேம் நோட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்கும். லொக்கேஷன் புதூரில் இருக்குது. இந்த மாதிரியான டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம NRG ரெக்ரூட்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.